தமிழகம் கடந்து இந்தியா கடந்து உலகெங்கும் பரவியது.
வருதா? ஆ
அதன் விளைவாக சோவியத் யூனியன், கிழக்கு Germany, British, Hungary, Czechoslovakia, Yugoslavia, Bulgaria போன்ற உலக நாடுகள் சிறப்பு விருந்தினராக சிவப்பு கம்பளம் விரித்து சிறப்புரையாற்ற அழைத்த ஒரே தலைவர் நம் காமராஜர் தான்.
hello ஆ hello வருதா பாரு. Hello check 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 check. Hello hello வருதா?
யோசியுங்கள், அவர் குடியரசு தலைவரோ பிரதமரோ அல்ல, ஏன் ராணுவ தளபதியோ வெளியுறவுத்துறை அமைச்சரோ கூட அல்ல, ஒரு மாநிலத்தின் முதல்வர் மட்டுமே. ஒற்றை கதர்வேட்டி சட்டை கட்டிக்கொண்டு உலகையே உற்று நோக்க வைத்த பச்சை தமிழன் நம் காமராஜர். தலைவர்கள் பலருண்டு, ஆனால் பெருந்தலைவர் நம் காமராஜர் ஒருவர் மட்டுமே. மக்களுக்கான பொதுவான கருத்துக்களை கூறுவதால் திருக்குறளை உலக பொதுமறையாக நாம் கொண்டாடுகிறோம்.
போனை கையில் வச்சுக்க. ஆ
அதே போல் ஜாதி, மதம், இனம், உயர்ந்தோர் தாழ்ந்தோர் என பாகுபாடு இல்லாமல் மக்கள் நலன், மக்கள் நலன், மக்கள் நலனே முக்கியம் என வாழ்ந்து மறைந்த நம் காமராஜர் உலக பொதுமறையே.
நான் சப்போஸ் பேச ஆரம்பிச்சேன்னா இதில் வீடியோ எடுத்து இங்கே உட்காந்துக்கவா?
ஒருவன் புனிதனாக வாழ முஸ்லிம் குரானையும் கிறிஸ்தவர்கள் பைபிளையும் இந்துக்கள் பகவத்கீதையையும் வாசிக்கிறார்கள்.
இந்தாங்க உங்க போனை வச்சுக்கோங்க, நிறைய மிஸ் ஆயிரும்.
நல்ல மனிதனாக வாழ புனித நூலோடு அப்பழுக்கற்ற ஒப்பற்ற மக்கள் தலைவராக வாழ்ந்த காமராஜரின் வாழ்க்கை வரலாற்றை கட்டாயம் படியுங்கள். கருப்பு காந்தி என வட இந்தியர்களாலும் காமராஜர் ஆட்சி உண்மையான மக்களாட்சி என பாபு ராஜேந்திர பிரசாத் அவர்களாலும் அவர் சட்டை பையில் பணமிருந்து நான் பார்த்ததே இல்லை என நேரு அவர்களாலும் பச்சை தமிழன் காமராஜர் என பெரியார் அவர்களாலும் மக்கள் தலைவர் என அண்ணா அவர்களாலும் அவரை போல் ஆட்சி செய்ய எவராலும் முடியாது என எம்ஜிஆர் அவர்களாலும் காமராஜர் கால் தடம் படாத கிராமமே இல்லை, பூகோளம் அனைத்தும் அவருக்கு அத்துப்படி என கலைஞர் அவர்களாலும் இப்படி தங்கள் விருப்பு வெறுப்பு அரசியல் தாண்டி ஒரு மனிதரை மனதார நேசித்து ஏற்றுக்கொள்ள முடியுமானால் அவர்தான் the king maker Kamarajar. பெருமைக்குள் என் தமிழினமே. மகாத்மா ஆனாலும் சரி, மண்டேலா ஆனாலும் சரி, அவர்கள் இறந்த பிறகே சிலை அமைத்தார்கள். ஆனால் அன்றைய பிரதமர் நேரு அவர்களால் வாழும்போது சிலை வைத்து சிறப்பிக்கப்பட்ட ஒரே மாமனிதர் நம் காமராஜர் தான். எல்லை கடந்து பிரிட்டிஷ் அரசாங்கத்தால் இரங்கல் செய்தி வெளியிட்டு அஞ்சலி செலுத்திய ஒரே தலைவர் நம் காமராஜர் ஒருவர் மட்டுமே. அவர் வாழ்ந்து மறைந்தவர் அல்ல, மறைந்தும் வாழ்பவர். எப்படியும் வாழலாம், எப்படியும் ஆளலாம் என நினைப்பவர்கள் மத்தியில் இப்படித்தான் வாழ வேண்டும், இப்படித்தான் ஆள வேண்டும் என புது இலக்கணம் படைத்தவர். ஏய் தமிழினமே, ஒன்று கேள், அதை நின்று கேள். நம் பெருந்தலைவரை ஜாதி தலைவராக சித்தரித்து ஒரு வட்டத்திற்குள் அடைக்க நினைக்கிறார்கள். இனி ஒரு விதி செய்வோம், நம் பெருந்தலைவர் தேச தலைவர் என்பதை உரக்கச் சொல்வோம்.
ஏழை குழந்தைகள் கல்வி கற்க கையேந்தி பிச்சை எடுக்கவும் தயங்க மாட்டேன் என்று கூறிய கல்வி கடவுள் அவரை கௌரவிக்கும் விதமாக அனைத்து கல்வி கூடங்களிலும் கடவுள் வாழ்த்தோடு காமராஜர் வாழ்த்தையும் பாடுவோம். வாய்ப்பிற்கு நன்றி.
அதாவது சிறப்புரையாகவே அந்த மாணவியினுடைய குழந்தை பேசியது. அந்த குழந்தைக்கு கைத்தட்டுகளை நீங்கள் பரிசாக தர வேண்டும். அந்த குழந்தைக்கு நம்முடைய வீரமிக்க தலைவன் பச்சை தமிழன் அண்ணாமலை என்ற மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க தலைவன் இங்கே பரிசளித்து பாராட்டி மகிழ்விக்கிறார். வாழ்க அந்த குழந்தை. அடுத்து ஜெனிகா என்ற ஒரு குழந்தை ஒரு நிமிடம் மட்டும் பெருந்தலைவர் ஐயாவுடைய புகழ்பாட வருகிறார்.
வணக்கம். நான் இன்று காமராஜரின் சிறிய வாழ்க்கை வரலாறை பற்றி பேச வந்துள்ளேன். காமராஜர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டு ஜூலை பதினைந்தாம் தேதி விருதுநகரில் பிறந்தார். இவருடைய பெற்றோர்கள் சிவகாமி அம்மாள் மற்றும் குமாரசாமி நாடார் ஆவார். இவரின் குடும்பம் மிக ஏழை குடும்பம். இவர் இவரின் படிப்பை பாதியில் நிறுத்திவிட்டார். அதனால் இவர் இவர் வளர்ந்து வளர்ந்து காங்கிரஸில் சேர்கிறார். காங்கிரஸில் வளர்ந்து தமிழ்நாடின் prime minister and third chief minister ஆகிறார். அப்போது அவர் யோசிக்கிறார், நாமும் ஏழை குடும்பத்தில் இருந்துதான் இவ்வளவு பெரிதாக வளர்ந்துள்ளோம், நாம் ஏழை மக்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று சத்துணவு திட்டத்தையும் கவர்மெண்ட் ஸ்கூலையும் அறிமுகப்படுத்துகிறார். அது மட்டும் இல்லாமல் இவர் நிறைய நல்லதும் செய்துள்ளார். இதெல்லாம் செய்து முடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சாம் ஆண்டு எழுபத்தி இரண்டு வயதில் அக்டோபர் இரண்டாம் தேதி இறந்துள்ளார். இதிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்கிறோம் என்றால், நாமும் சிறு சிறு உதவிகள் செய்ய வேண்டும். நன்றி.
இவ- கல்வி கற்போரின் எண்ணிக்கை ஏழு சதவீதமாக இருந்த கல்வி முப்பத்தி ஏழு சதவீதமாக உயர்ந்தது. க- க- கல்வி, விவசாயம் போன்றவற்றின் வளர்ச்சிக்காக பெரிதும் பங்காற்றி உள்ளார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் வயதில் அக்டோபர் ரெண்டு எழுவ எழுபத்தி ரெண்டாம் வயதில் கா- காலமானார். நன்றி.